அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலாவது M C Q. தம்பி சொல்லப்படுது எல்லா உயிர்கலங்களிலும், தம்பி எல்லா உயிர்கலங்களிலும், எல்லா உயிர்கலங்கள்னா சிம்பிளா சொல்லிலும் களத்தை இரண்டா பிரிச்சாலும் யூக்கரியோட்டா ப்ரொக்கரியோட்டான்னு சொல்லி. அப்ப எங்களுக்கு சொல்லிலும் யூக்கரியோட்டாலேயும் ப்ரொக்கரியோட்டாலேயும் விளங்குதா? கேள்வியோட சிம்பிள், கேள்வியோட சிம்பிள் விளங்குதா? அப்ப யூக்கரியோட்டாலேயும் ப்ரொக்கரியோட்டாலேயும் அதான் கேட்கிறேன். முதலாவது மென்சவ்வினால் சூழப்பட்ட புன்னங்கங்கள் உள்ளன. தம்பி மென்சவ்வால சூழப்பட்ட புன்னங்கங்கள் எங்க இருக்கிற? யூக்கரியோட்டால மட்டும். That mean கருவன்கள்ல மட்டும், ப்ரோகரியோட்டால இல்ல. எனவே ஃபர்ஸ்ட் ஆன்சர் வருமா? இல்ல. இரண்டாவது ஒரு களச்சுவர் உள்ளது. எங்க தம்பி களச்சுவர் இரு? பாக்டீரியா கிட்ட களச்சுவர் இருக்கிற, தாவரத்துக்கிட்ட களச்சுவர் இருக்கிற, ஃபங்கஸ் கிட்ட களச்சுவர் இருக்கிற, ஆனா விலங்கு கிட்ட களச்சுவர் இல்ல. அப்ப எல்லா உயிர்கலங்களிலும் செட் ஆகுமா? செட் ஆகாது தம்பி. மூன்றாவது ஒரு கள மென் சவ்வு உள்ளது. தம்பி களத்தை சுத்தி ஒரு மென் சவ்வு இருக்கும். இது எல்லா உயிர்கலங்களையும் இருக்கும், பாக்டீரியாலையும் இருக்கும், ஃபங்கஸ்லையும் இருக்கும், தாவர களத்திலையும் இருக்கும், விலங்கு களத்திலையும் இருக்கும். எனவே யூக்கரியோட்டா புரோகரியோட்டா எல்லா உயிர்கலங்களிலும் ஒரு களமென் சவ்வு உள்ளது. மூன்றாவது ஆன்சர். தம்பி நான்காவது ஆன்சருக்கு போனால் எல்லா உயிர்கலங்களிலும் தம்பி புன்வெற்றிடம் என்று சொல்லி சொல்றது தாவர களங்கள்ல இருக்கும், விலங்கு களங்கள்ல இல்ல. தம்பி ஃபங்கஸ் களங்கள்ல காணப்படும், பாக்டீரியா களங்கள்ல இல்ல. எனவே புன்வெற்றிடமோ மைய புன்வெற்றிடமோ மத்திய புன்வெற்றிடம் எத்தனையோ பேர்கள் டிரான்ஸ்லேஷன் அதுக்கு வந்திருக்கிற. ஆனா இந்த புன்வெற்றிடம் தாவரத்திலையும் ஃபங்கஸ்லையும் மாத்திரம் காணப்படும். எனவே எல்லா உயிர்கலங்களிலும் பிழை. இலைமணிகள் தம்பி இலைமணிகள் என்று சொல்லி சொல்றது எங்க காணப்படுற? யூக்கரியோட்டா களங்களில். ஏண்டால் இலைமணிகள் இரட்டை மென்சவ்வால சூழப்பட்ட கன்செப்ட் தான் இருக்கும். சோ இந்த இலைமணிகள் வந்து என்ன தம்பி? புரோகரியோட்டா களங்களில் இல்லை. எனவே எல்லா உயிர்கலங்களிலும் இலைமணிகள் இல்லை. ஐடியா விளங்குதா?
எனவே எத்தனாவது ஆன்சர்? மூன்றாவது ஆன்சர். சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.